தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக இருக்கிற Rajanikanth ஓட மூத்த மகள் aishwarya ஏற்கனவே பிரபல நடிகர் ஒருத்தரோட காதலில் கிசுகிசுக்கப்பட்ட நிலையில ஒரு கட்டத்தில் dhanush கூட நெருக்கம் காட்டியிருக்காங்க. இது பத்தின தகவல் மீடியாக்களை கசிஞ்ச நிலையில நடிகர் Rajanikanth ஏ dhanush ஓட அப்பாவுக்கு ஃபோன் போட்டு கல்யாணம் பத்தி பேசி இவங்களோட காதலை கல்யாணம் வரைக்கும் கொண்டு போனாரு. ஸோ இதனால லாஸ்ட் 2004 dhanush அண்ட் aishwarya Rajanikanth இவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்பவே கோலாகலமாக கல்யாணம் நடந்து முடிஞ்சது. இதில் பாலிவுட், கோலிவுட், டோலிவுட்னு சினி இண்டஸ்ட்ரியை சேர்ந்த நிறைய பிரபலங்கள் கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் தமிழகத்தை சேர்ந்த நிறைய அரசியல் ஆளுமைகளும் இந்த கல்யாணத்துக்கு வந்து இவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்திட்டு போனாங்க. ரொம்பவே சந்தோஷமா ஸ்டார்ட் ஆன dhanush அண்ட் aishwaryaவோட கல்யாண வாழ்க்கை வெற்றிகரமா போயிட்டு இருந்த நிலையில இவங்க ரெண்டு பேருக்குமே யாத்ரா அண்ட் லிங்கான்னு ரெண்டு ஆண் குழந்தைகளும் பிறந்தாங்க. இந்த நிலையில கல்யாணமாகி 18 வருஷம் கழிச்சு dhanush கூட ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமா aishwarya டைவர்ஸ் பண்ற முடிவுல இருக்கிறதா தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. dhanush அண்ட் aishwaryaவோட டிவோர்ஸ் விவகாரம் மீடியாக்கள்ல பற்றி எரிய துவங்கின நிலையில ரெண்டு பேருமே திடீர்னு தங்களோட சோசியல் மீடியா பேஜில் டிவோர்ஸ் வாங்கி அஃபிஷியலா பிரிய போறோம் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. விவாகரத்து பத்தி அறிவிச்சு 2 வருஷங்கள் ஆன பிறகும் இது வரைக்குமே ரெண்டு பேருமே விவாகரத்துக்காக கோர்ட்டை நாடவே இல்லை. அது மட்டும் இல்லாம dhanush வீட்லையும் Rajanikanth தரப்புலையும் ரெண்டு பேரையும் மறுபடியும் சேர்த்து வைக்க எவ்வளவோ முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதா சொல்லப்படுது. ஸோ ஒருவேளை அந்த முயற்சிகள் கை கூடினா இவங்க ரெண்டு பேருமே மறுபடியும் சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் Rajanikanth ஓட மகள் aishwarya சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தால விவாகரத்து கேட்டு வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த சம்பவம் சோசியல் மீடியால ரொம்பவே பேசப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம dhanush விவாகரத்து வேணாம், சேர்ந்து வாழலாம் அப்படின்ற ஆசையில எவ்வளவோ இறங்கி வந்த போதிலும் aishwarya divorce முடிவுல உறுதியா இருக்கதா சொல்லப்படுது. dhanush ஐ உருகி உருகி காதலிச்சது மட்டும் இல்லாம அவரோட வளர்ச்சிக்கு ரொம்ப பெரிய ஆணிவேரா இருந்தவங்க தான் aishwarya. aishwaryaவுக்கு dhanush மேல இப்படி கோபம் வர சில நடிகைகள் கூட dhanush காட்டின நெருக்கம் தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற விஷயங்களை அவங்க சகிச்சுக்கிட்டாலும் dhanush மறுபடி மறுபடியும் செஞ்ச சில விஷயங்கள் தான் வெறுப்பா மாறி இப்போ டிவோர்ஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. எவ்வளவோ விஷயங்கள் நடந்தாலும் அதுக்கு நடுவுல தன்னோட அப்பா அம்மாவை சேர்த்து வைக்க dhanush ஓட மூத்த மகன் ட்ரை பண்ணதாகவும் அந்த முயற்சி கொஞ்சம் கூட பலிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கைக்காக இல்லை அப்படின்னாலும் எங்களுக்காகவாவது சேர்ந்து வாழுங்க அப்படின்னு dhanush மகன் எடுத்த கடைசி முயற்சி கூட தோல்வி அடைஞ்ச நிலையில இப்படியே போனா இதுக்கு முடிவே இருக்காது அப்படின்னு ஆலோசனை செஞ்சுதான் ரெண்டு பேருமே இப்போ விவாகரத்து மனு தாக்கல் செஞ்சதா சொல்லப்படுது. டிவோர்ஸ் வாங்கிட்டா இனிமே தங்களை சேர்த்து வைக்க யாருமே ட்ரை பண்ண மாட்டாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருமே தனித்தனியா ஒரு புது லைஃபை ஸ்டார்ட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்துடக்கூடாதுன்னு தான் இந்த டிவோர்ஸ் முயற்சி.